Hi students, welcome to Future Vision Study Centre. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோ PGTRBEnglish மேஜர் மாணவர்களுக்காக இப்போ ஆகஸ்ட்ல கால்ஃபர் வரக்கூடிய இந்த தேர்வுக்கு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து டெஸ்ட் பேட்ச் நம்பர் இரண்டு. ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த பேட்ச் இப்போ தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. செகண்ட் பேட்ச் மாணவர்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த நியூ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் முழுக்க முழுக்க நியூ சிலபஸை பேஸ் பண்ண ஒரு test batch. Major English, psychology, G K, Tamil தகுதி தேர்வு, இந்த நாலு பேட்டர்னையும் பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இந்த two thousand twenty two twenty three இந்த பீரியடில் படித்து இன்னைக்கு டீச்சராக கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோடைய ஸ்லைட்ஸ் தான் பார்க்குறோம். அப்போ இருபத்தி ஒரு மாணவர்கள் நம்ம அகாடமியில் பாஸ் பண்ணி ஜாப் போயிருந்தாங்க. அதில் state top mark sixth rank வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதே போல் இங்கே சக்ஸஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம யூடியூப் சேனலில் அதுக்கான வீடியோஸ் இருக்கும். இவர்களை போல நீங்களும் வந்து இந்த வருஷத்துல வெற்றி பெற்று ஆசிரியர் வேலைக்கு செல்ல வந்து பயிற்சி மையம் சார்பாக வாழ்த்துக்கள். அதுபோல இந்த டெஸ்ட் நம்ம எந்த மாதிரி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய மொபைல் ஆப் மூலிமா நம்ம நடத்துகிறோம். டெய்லியுமே இந்த டெஸ்ட்டுக்கு படிக்கிறதுக்கு ஒரு டைம் டேபிள் ஷெடியூல் ஒன்று கொடுக்குறோம். பன்னெண்டாயிரம் கேள்வி பதில் கவர் ஆகிற மாதிரி இந்த டெஸ்ட் கொடுக்குறோம். மொபைல் ஆப் மூலிமா ஆன்லைன் தேர்வாக நடத்துறதுனால நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த டெஸ்ட்டை எழுதிக்க முடியும், எப்போ வேணாலும் எழுதிக்க முடியும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஏழு நாள் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போ வேணாலும் யூஸ் பண்ண முடியும். எந்த டெஸ்ட் எழுதி முடித்தாலும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் ஆன்சர் சப்மிட் கொடுத்து செக் பண்ணிக்க முடியும். அதில் right answer wrong answer check பண்ணிக்கலாம். இந்த டுவெல் தௌசண்ட் கொஸ்டின் ஆன்சரையுமே நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் கொடுக்கறதுனால நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் டெஸ்ட் எழுதி நீங்கள் மார்க் செக் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். இந்த டெஸ்ட் எல்லாம் உங்கள் கம்ஃப கம்ஃபர்டபுளான டைமில் அப் டு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் இந்த தேர்வுகள் நாம் நடத்துகிறோம். இந்த டெஸ்ட்டு எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம்னா மூணு டைப்பாக இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அதாவது எப்படி கொடுக்குறோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஈஸி லெவல் மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். அதாவது யார் வேணாலும் அந்த டெஸ்ட்டை எழுதலாம், ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தால் போதும். அடுத்தது மீடியம் லெவல், ஓரளவுக்கு படிச்சிருக்கவங்க மட்டும்தான் எழுத முடியும். டஃப் லெவல், இந்த டஃப் லெவல் அப்படிங்கிறவங்க ஃபுல் நாலேஜ் உள்ளவங்க தான் எழுத முடியும். அந்த மாதிரி தான் எக்ஸாம் பேட்டர்ன்லேயே கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஈஸி லெவல்லையும் இருக்கும். அதனால தான் நீங்கள் இந்த தேர்வு எழுதிட்டு வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எங்களுக்கு எண்பது மார்க் வந்துடும், தொண்ணூறு மார்க் வந்துடும். படிச்சு கஷ்டப்பட்டு படிச்சவங்க அந்த நூறு நூத்தி பத்து எடுக்கிறதே பெரிய விஷயம். பட் ஆவரேஜா ஒரு நாலேஜ் உள்ளவங்க போனா கூட அந்த எண்பது தொண்ணூறுங்கும் போது நமக்கு ரொம்ப பயமா இருக்கும் இல்லையா?
அவ்வளோ ஈஸியாக எக்ஸாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். எக்ஸாம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நல்ல எஃபோர்ட் போட்டவங்களால தான் அங்கே வின் பண்ண முடியும்னு. அப்போ அந்த ஈஸிங்கிறது யார் வேணாலும் எழுத முடியும். மீடியம் அப்படிங்கிறது ஒரு சில பேரால மட்டும்தான் எழுத முடியும். டஃப் அப்படிங்கிறது படிச்சவங்களால மட்டும்தான் எழுத முடியும். இந்த மூன்று பேட்டர்ன் தான் டிஆர்பியில் கேட்க போறாங்க. ஸோ அந்த மூன்று பேட்டர்னையுமே நாங்கள் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்க போறோம். டென் யூனிட்ஸ்க்கு உண்டான மேஜர், எயிட் யூனிட்ஸ்க்கு உண்டான சைக்காலஜி, எயிட் யூனிட்ஸ்க்கான ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு, இந்த நாலு பேட்டர்னையும் சேர்த்து தான் இந்த டெஸ்ட் நம்ம கொடுக்க போறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் நாங்கள் என்ன மெத்தட்ல கொடுக்குறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எனி டைம் நீங்கள் டெஸ்ட் எழுதலாம், மார்க் செக் பண்ணலாம், பிடிஎஃப் ஃபைலாக டவுன்லோட் பண்ணலாம், மேஜர், சைக்காலஜி, ஜிகே, எலிஜிபிலிட்டி நாலுமே கவர் ஆகிடும். இந்த டெஸ்ட்டை நம்ம கொடுக்கக்கூடிய மிக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்ன பார்த்தீங்களா, டாபிக் வைஸ். அதாவது ஒரு யூனிட்ஸ்ல எத்தனை சாப்டர் இருக்கோ அத்தனை சாப்டரையுமே டாப்பிக்காக கன்வெர்ட் பண்ணி நாம வந்து அதை டாபிக் வைஸாக டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அதுதான் இங்கே ஹைலைட் பாயிண்ட்ஸ். ஒரு யூனிட்ல வந்து பத்து சாப்டர் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு சாப்டருக்கும், அதாவது ஒவ்வொரு டாபிக்குக்குமே டெஸ்ட் இருக்கும். அடுத்தது அந்த யூனிட்டை ரெண்டா பிரிச்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜஸா டெஸ்ட் வைப்போம் அந்த ஒரு யூனிட்டை மட்டும். அப்புறம் அந்த ஒரு யூனிட்டை டோட்டல் ஏ டு ஜெட் வரைக்கும் ஒரு யூனிட்டோடைய ஃபுல் மாடல் சேர்த்து ஒரு ஃபுல் யூனிட் டெஸ்ட் வைப்போம். அப்போ ஒரு யூனிட்டையே பாருங்க, எத்தனை டாபிக் இருக்கோ அத்தனை டாபிக் வைஸா பிரிச்சு டெஸ்ட் வைக்கிறது ஒண்ணு. ஒரு யூனிட்டை ரெண்டா பிரிச்சு fifty percent of syllabus per unit அது மாதிரி டெஸ்ட் வைக்கிறது ஒண்ணு. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் சிலபஸ் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் கவர் ஆகுற மாதிரி ஒரு டெஸ்ட். அப்படி இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல வந்து டெஸ்ட் கொடுக்கறதுனால ஏ டு Z cover ஆகும். இது மட்டும் இல்லாம ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று பிளான் பண்றோம். செம்ம சூப்பரா இருக்கும் அந்த ரிவிஷன் டெஸ்ட். அது எப்படி கொடுக்குறோம்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ். இப்போ அப்ப முதல் மூணு யூனிட் சேர்ந்தது ஒரு மாடல் டெஸ்ட், ஃபுல் டெஸ்ட் ஒன்று வைக்க போறோம். அதுதான் தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ். அடுத்தது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ், அதாவது டோட்டலா பத்து யூனிட், அதுல முதல்ல முப்பது பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்னா மூணு யூனிட்னு வச்சுக்கலாம். ஐம்பது பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்னா முதல் அஞ்சு யூனிட்னு வச்சுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்னா பத்து யூனிட் சேர்த்து வச்சுக்கலாம். அப்போ ரிவிஷன்ல தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ்க்கு ஒரு full test, fifty percent of சிலபஸ்க்கு ஒரு full test, hundred percent of சிலபஸ்க்கு ஒரு ஃபுல் டெஸ்ட். பாத்தீங்களா எவ்வளோ அப்படியே எலாபரேட்டா எந்த இடமும் மிஸ் ஆயிடக்கூடாது. படிச்சது மட்டும் அப்போதைக்கு ஞாபகம் இருக்கக்கூடாது. இந்த டெஸ்ட் எல்லாம் ரிவிஷன் பண்ணும் பொழுது நமக்கு எந்த இடத்துலையும் எதுவும் மறந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி வந்து சூப்பரா டெஸ்ட் பேட்ச் பிரிச்சு வச்சிருக்கோம். இது மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்க பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி previous year question and answer, U G TET எக்ஸாமுடைய question பேப்பரும் இதுல நாங்க இன்க்ளூட் பண்றோம். ஓகே, உங்களுக்கு ஒரு பிடிஎஃபா கொடுத்துருவோம், நீங்க அதை பார்த்துக்கலாம். அது எதுக்காகனா ப்ரெசென்ட்ல எப்படிலாம் கொஸ்டின் டஃபாக கேட்பாங்க அப்படின்றதுக்காக ஒன்று. பிஜிடிஆர்பி சிலபஸ், இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளுடைய சிலபஸோடைய கொஷின் பேப்பரையும் நீங்க பார்த்துக்கணும். நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் இதனுடைய கொஷின் பேப்பரையும் நாங்கள் கொடுப்போம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன்ல இருக்கும், அதை நீங்க ஒரு மாடலா யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த நியூ சிலபஸ்ல கிராமர் அப்படின்ற ஒரு யூனிட் இருக்கு இல்லையா, அந்த யூனிட் லாஸ்ட் யூனிட் நினைக்கிறேன். அந்த டென்த் யூனிட்டுக்குண்டான கிராமர் டெஸ்ட்டை பேசிக் ஸ்கூல் புக்கில் இருந்து நாம் உங்களுக்கு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா state level full model exam. இந்த ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ல எல்லா மாணவர்களுக்குமே எழுத போறாங்க, தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா மாணவர்களும் எழுத போறாங்க. அதுல உங்களுடைய மார்க் ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு நாங்க வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து சூப்பரான டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இது மாதிரி ஒரு டெஸ்ட்டை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது நாங்க எப்படி கடந்த ஆண்டு ஒரு சூப்பர் ரிசல்ட் கொடுத்தோமோ அதே போல இந்த வருஷமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்க முடியும். அதுல நீங்களும் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். ஓகே, இதுதான் அதனுடைய டெஸ்ட் பிளான். அந்த டெஸ்ட் பிளான்ல ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் இது. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எவ்வளோ டாபிக்கா பிரிச்சிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்க சொன்னேன் பார்த்தீங்களா, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டாபிக் வைஸ் டெஸ்ட். அப்ப இந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது தான் நாங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றது. அப்ப டாபிக் வைஸ் டெஸ்ட்ங்கிறது என்ன, ஒரு யூனிட்ல எத்தனை டாபிக் இருக்கு. ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ் பதினாறு டாபிக் ஃபர்ஸ்ட் யூனிட்ல கொடுத்துருக்கோம். அடுத்தது அதுக்கு ஒவ்வொரு டாபிக் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். டோட்டலாக நானூறு கொஸ்டின்ஸா. அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல பதினாறு டாபிக் இருக்கு. இது வந்து ஒரு டெஸ்ட். அப்போ பதினாறு டாபிக்கே நாங்கள் என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் டாபிக் வைஸ் டெஸ்டா கொடுத்துட்டு அப்புறம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ் பாதி பாதியா எட்டு டாபிக் பிளஸ் எட்டு டாபிக். ஓகே, அது மாதிரி ஒரு டெஸ்ட்டு. அப்புறம் ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருந்து பதினாறாவது டாபிக் சேர்ந்த வரைக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட் இந்த மாதிரி கொடுத்துருக்கு இல்லைங்களா. இதுதான் இங்க பெரிய ஹைலைட்டான பாயிண்ட்ஸ். அதே மாதிரி செகண்ட் யூனிட், தேர்ட் யூனிட்னு சொல்லிட்டு பத்து யூனிட்டுக்கும் உங்களுக்கு மொத்தம் நூத்தி எழுபது டாபிக், நாலாயிரத்தி முந்நூறு கொஸ்டின்ஸ். இது எங்கேயுமே மிஸ் பண்ண டாபிக்கே இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூப்பரான டெஸ்ட் அதில் கொடுக்குறோம். அதே மாதிரி யூனிட் டெஸ்ட், ஓகே, டென் யூனிட்ஸ்க்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. டாபிக் வைஸ்ல ஒரு நாலாயிரத்தி முந்நூறு கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம். நான் ரிவிஷன் டெஸ்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் மூணு யூனிட் சேர்ந்தது ஒரு ஃபுல் டெஸ்ட் நூற்றி பத்து மார்க். அடுத்து நாலாவது யூனிட் டு ஆறாவது யூனிட் ஒரு நூற்றி பத்து மார்க். ஏழாவது யூனிட் மட்டும் ஒரு நூற்றி பத்து மார்க். எட்டாவது யூனிட் ஒரு பத்து, எட்டு டு பத்து ஒரு நூற்றி பத்து மார்க். அப்புறம் first unit to fifth unit ரிவிஷன்ல ஒரு நூற்றி பத்து mark. Sixth unit to tenth unit ஒரு நூற்றி பத்து மார்க். இப்படி எலாபரேட் டெஸ்ட் எங்கேயுமே மிஸ் ஆகாத மாதிரி சூப்பரான ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, ஃபில்லப்ஸ் கொஷின் பேப்பர் எங்கேயுமே உங்களுக்கு ஃபில்லப்ஸ் கொஷின் பேப்பர் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு ஃபில்லப்ஸ் கொஷின் பேப்பர் கொடுக்குறோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே உங்களுக்கு அப்படியே fill ups fill in the blanks மாதிரி கொடுத்துருவோம். நீங்கள் எல்லாம் படித்து முடிச்சுட்டு உங்கள் பேரண்ட்ஸ்டையோ இல்லை உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்டையோ அந்த கொஷின்ஸ் கொடுத்துட்டு இதுக்கு ஆன்சர் பண்ணுறேன், நீங்கள் கொஷின்ஸ் கேளுங்கன்னு கொஷின்ஸ் கேட்டு டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் அடிச்சிருவீங்க இந்த வருஷம். ஸோ அந்த மாதிரி ஃபில்லப்ஸ் எவ்ரி யூனிட்டுக்கு டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ், டென் யூனிட்ஸ்க்கு டூ தௌசண்ட் கொஷின்ஸ். இதுவே ஒரு சூப்பர் ரிவிஷன். இது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், சைக்காலஜிக்கு தனியா யூனிட் வைஸ் கொஷின் பேப்பர், ஜிகேக்கு தனியா கொஷின் பேப்பர், எலிஜிபிலிட்டி தமிழுக்கு தனியா கொஷின் பேப்பர். எலிஜிபிலிட்டிலாம் எப்படி கொடுப்போம்னா டாபிக் வைஸா கொடுப்போம் கிராமர், அது இல்லாம ஸ்டாண்டர்டு வைஸா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ இது மாதிரி சூப்பரா ஒரு பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது கொஷின்ஸ் வந்து கவர் ஆகும். அது இல்லாமல் பாருங்க, லாஸ்டா மூணு மாடல் லெவல் ஸ்டேட் லெவல் சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாடல் லெவல் டெஸ்ட் வச்சு தான் உங்க ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஸோ இது மாதிரி ஒரு செம்ம சூப்பரான டெஸ்ட் பேட்ச் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயம் இந்த வருஷம் நீங்க english மேஜர்ல சக்சஸ் தான். இது மட்டும் இல்லாம சில மெத்தட்ஸை நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணாதான் வெற்றி பெற முடியும். ஸ்கூல்ல டென்த்து டுவெல்த்து நாம படிக்கும் பொழுது ரொம்ப சீரியஸா படிச்சிருப்போம். அது மாதிரி தான் இந்த எக்ஸாம் படிக்கணும். ஏன் சார் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல லாஸ்ட் எக்ஸாம்ஸ் வந்து போ எக்ஸாம் வந்துச்சு, எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போனாங்களா? அந்த கால் ஃபார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா? இப்போ அடுத்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிருச்சு. ஸோ இப்போ இவங்க கால் ஃபரே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட் அப்படின்னா எக்ஸாம் நவம்பர், அப்போ ரிசல்ட்டு, அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், போஸ்டிங் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இதுலேயே சாலிடாக மூணு வருஷம் போச்சா. அந்த பக்கம் ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சுன்னா கூட three and half hours sorry years உங்களை விட்டு வெளியில போயிடும் ஒரு எக்ஸாம்ல நீங்க தோத்துட்டீங்கன்னா. அப்படி தோத்துறக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ உங்களுக்கு டீப்பாக கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண சொல்கிறோம். அப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி நீங்கள் படிக்கணும். உங்களுக்கு ஒரு டெலிகிராம் குரூப் கொடுத்து ஆட் பண்ணிவிடுவோம். டெய்லி நீங்கள் படிச்சுட்டு ஸ்டடி ரிப்போர்ட் அதில் பண்ணுங்க. என்ன படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, என்ன முடிக்கிறீங்கன்றதை டெய்லியும் அப்லோட் பண்ணுங்க. உங்களை பேர் நிறைய உங்களை மாதிரி நிறைய பேர் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். படிக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு காம்படிஷன் இருக்கும். பாருங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க, நாமளும் சக்ஸஸ் பண்ணுன்ற ஒரு வெறியோட படிப்போம். டெஸ்ட் மார்க்கை எழுதி சப்மிட் பண்ணுங்க. எவ்வளோ மார்க் இருந்தாலும் சப்மிட் பண்ணுங்க. அப்போ மற்றவங்களும் அந்த மாதிரி எடுக்கிறப்போ உங்களுக்கு இன்னும் வைராக்கியமா இருக்கும். Everyday five ஓ கிளாக் எழுந்து படிங்க. மார்னிங் நைட் லெவன் வரைக்கும் படிங்க. Minimum five to eight hours நீங்கள் பர் டே படிச்சீங்கன்னா இந்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாம்ல உங்களுக்கான ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா நல்லா யோசிச்சுக்கோங்க, அடுத்த மூணு வருஷம் ஓகே, அவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியாதுன்னா இப்போவே கொஞ்சம் சீரியஸாக படிச்சிடணும். இந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அந்த லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். எக்ஸாம் பற்றி எல்லா அப்டேட்டும் இருக்கும். அது இல்லாமல் அதுலேயும் நிறைய டெய்லி மாடல் டெஸ்ட்லாம் நிறையா போடுவோம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது சாம்பிள் டெஸ்ட்டு, அதுக்கான ஷெடியூல்டுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, பிஜி english சாம்பிள் டெஸ்ட்டுன்னு. நான் உங்களுக்கு அந்த டெஸ்ட் ஷெடியூல்டும் மாடல் கொஷின் பேப்பரும் கொடுக்குறேன் பாருங்க. இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், இந்த பேட்ச் ஒன்று எழுதிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஆறாயிரம் ரூபாய். இந்த பேட்ச் டூ வரவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். இந்த ஐயாயிரம் ரூபாய் டெஸ்ட் பேட்ச்க்கு பன்னெண்டாயிரம் கேள்வி பதில் நீங்கள் டெஸ்ட்டாக எழுதிக்கலாம். அன்லிமிட்டட் டைம், எவ்வளோ நேரம் வேணாலும் எழுதிக்கலாம். இதை எல்லாத்தையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு சூப்பரான டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னா சிம்பிள், இதே நம்பர் தான் ஜிபே நம்பர். இந்த ஜிபே நம்பருக்கு பே பண்ணிட்டு அந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸும் இதே அட்ரஸ் இதே இதே நம்பருக்கு ஜிபே ப்ளஸ் அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்ணிட்டு கால் பண்ணாவே நாங்கள் எங்கள் ஸ்டாஃப் உங்களை காண்டாக்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஜிடிஆர்பிக்கு ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறோம், ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். தனியாக ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய காஸ்ட் வந்து எயிட் தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறோம். ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறோம். இதில் கிளாஸ் மெட்டீரியல் டெஸ்ட் எல்லாமே வந்துடும். வெறும் மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் எயிட் தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறோம். வெறும் டெஸ்ட் பேட்ச்னா ஃபைவ் தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ எல்லா ஆப்ஷன்ஸும் இங்கே கிடைக்கும். இந்த வருஷம் வரக்கூடிய தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஜாப் பொசிஷன் போகிறதுக்கு எங்களுடைய பயிற்சி மையம் சார்பாக வந்து ஒரு வாழ்த்துக்கள். ஸோ எப்படி சொல்கிறது, நல்ல சான்ஸ், இந்த சான்ஸை பயன்படுத்துங்க. உங்களுக்கு வேணுங்கிற எல்லா சப்போர்ட்டும் பயிற்சி மையம் செய்யுங்க. Wish you all the best student. Thank you.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.